கடந்த 100 கோடி ஆண்டுகள்ல முதல் முறையா இரண்டு வெவ்வேறு உயிரினங்கள் ஒரே உயிரினமா இணையக்கூடிய அதிசய நிகழ்வு நடந்துள்ளதா ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இது வரும் காலங்கள்ல பல மாற்றங்களுக்கு காரணமா அமையும் எனவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. 100 கோடி ஆண்டுகள்ல முதல் முறையா இரண்டு உயிர்கள் ஒரே உயிரினமா ஒன்றிணைந்திருக்கு. இதை ஆய்வாளர்கள் பிரைமரி எண்டோசைம்பியோசிஸ் என சொல்வாங்க. இந்த பூமி உருவானதிலிருந்து இதற்கு முன்னால வரைக்கும் இரண்டே இரண்டு முறை மட்டுமே இந்த எண்டோசைம்பியோசிஸ் நிகழ்வு நடந்துள்ளதா சொல்லியிருக்காங்க. முதல் முறை நடந்த பொழுது மைட்டோகாண்ட்ரியா என்னும் சிறு உயிரினம் உருவானது. இதுவே அடுத்தடுத்து பல்வேறு வகையான உயிர்களும் தோன்ற வழிவகுத்ததா சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது முறை ஏற்பட்ட போது அதுதான் தாவரங்களுடைய தோற்றத்திற்கு வழிவகை செய்ததா சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே சர்வதேச ஆய்வாளர்கள் இப்போ மீண்டும் இது போன்ற நிகழ்வு நடப்பதை உறுதி செய்திருக்காங்க. கடல்ல பொதுவாக காணப்படக்கூடிய ஒரு பாசி வகைக்கும் ஒரு பாக்டீரியத்திற்கும் இடையே தான் இந்த பரிணாம நிகழ்வு ஏற்பட போவதா சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வை குளோரோபிளாஸ்ட் என சொல்றாங்க. செடி கொடி போன்ற தாவரங்கள் உருவாக இதுவே முக்கிய காரணம் எனவும் சொல்றாங்க. கடந்த இரண்டு முறையும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்த பிறகு உலகில் பல மாற்றங்கள் நடந்துள்ளதால இப்போதும் அதுவே நடக்கும் என ஆய்வாளர்கள் சொல்றாங்க. மேலும் இது பரிணாம வளர்ச்சி குறித்த புதிய புரிதலை கொடுக்கும் எனவும் சொல்லியிருக்காங்க. குறிப்பா இது விவசாயத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் சொல்றாங்க.